ச்சே, இந்த ஆள் எங்க தான் போனேன்னே தெரியலப்பா. வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு வீடியோ எடுப்போம், சப்ஸ்கிரைபர் வாங்குவோம். அந்த அக்கறை சக்கரையே இல்லை இவருக்கு. எங்க தான் போனாருன்னே தெரியல. நோ, இங்க என்ன பண்ற? எவ்வளவு நாளா தேடி நிக்கிறேன் உன்னை.
ஏன் என்னடா என்ன ஆச்சா?
நோ, வீடியோ எடுத்து எவ்வளவு நாள் ஆகுது? ஒரு வீடியோ போடுவோம், அப்ரோச் வாங்குவோம்லாம் இல்லையா?
சரி இரு, கட்டிட்டு வந்துடுறேன். ஏய் வா. சரிடா, இப்ப என்ன தானே பிரச்சனை உனக்கு சொல்றா.
நோ, ஒரு வீடியோ எடுப்போம், ஒரு சப்ஸ்கிரைபர் வாங்குவோம்.
அப்படி இல்லடா, உனக்கு பத்தாவது எக்ஸாம் நடக்க போதில்ல, பப்ளிக் எக்ஸாம. சரி, அதனால ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்காம விட்டேன் நான்.
நோ, அதான் நல்லா படிச்சேன், நான் அழகா எழுதிடுவேன், அதான் நல்லா எழுதிடுவேன்.
சரி இப்ப சரி, எதை பத்தி வீடியோ எடுக்கலாம் சொல்லுங்க.
நோ, இங்க பாருங்க, நான் கரும்பு எவ்வளவு அழகா வஞ்சிருக்கு. இதை பத்தி ஏதாச்சும் ஒரு வீடியோ.
டேய், இது கரும்பு தாவரம் கிடையாதுடா. ஆனா இது வந்து கரும்பு இனத்தை சேர்ந்த ஒரு தாவரம், ஓகேவா?
ஆ, நான் இன்னும் இத்தனை நாளா இது கரும்பு தாவரம் நினைச்சுன்னு இருக்குண்ணா.
இது கரும்பு தாவரம்லாம் கிடையாது.
அப்ப இது என்ன தாவரம்னா?
இது வந்து ம், மாடுகளுக்கு, பசு மாடுகளுக்கெல்லாம் தீவனமா கொடுக்கறதுக்காக பயிரிடக்கூடிய ஒரு செடி, ஓகேவா? இப்போ நீ உனக்கு கரும்பு பத்தி தானே தெரிஞ்சுக்கணும்.
ஆ,
அந்த கரும்பு செடி எப்படி இருக்கும், அந்த கரும்பு எப்படி வந்து அறுவடை செய்யறாங்க, அதனுடைய யூசஸ் எல்லாமே நான் இப்போ உனக்கு தெளிவா சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஓகேவா?
ஓகேண்ணா.
கரும்பு என்பது சர்க்கரை உற்பத்தி செய்ய பயன்படும் ஒரு தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் சக்காரம் அஃபிசினேரம். இது கிராமினோ என்ற தாவர குடும்பத்தைச் சேர்ந்த தாவரமாகும். தென் ஆசியாவில் சூடான வெப்பமண்டல பகுதிகளில் வளரக்கூடிய உண்பதற்கு இனிக்கும் சர்க்கரை நிறைந்த ஒரு இடை தட்ப வெப்பநிலை தாவரமாகும். வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல பகுதிகளில் கரும்பு பயிர் செழித்து வளரும். உலகமெங்கும் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் சுமார் இருபது மில்லியன் ஹெக்டேர்களில் வணிகப் பயிராக கரும்பு பயிரிடப்படுகிறது. இது நீண்ட இழைம தண்டுகளாகவும் தண்டுகளின் கரணைகளில் இருந்து இலைகள் மேலெழுந்து சோலையாக வளரும் இயல்புடையது. கரும்பு ஆறு அடி முதல் பத்தொன்பது அடி வரை உயரம் கொண்டது. கரும்பில் பல கலப்பினங்களை உருவாக்கியுள்ளனர். கரும்பு ஒரு பணம் கொழிக்கும் வணிகப் பயிராகும். பிரேசில், இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் ஐம்பது விழுக்காட்டிற்கும் மேற்பட்ட கரும்பை உற்பத்தி செய்கின்றன. கியூபா அதிக அளவில் கரும்பு பயிரிடுவதால் உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படுகிறது. கரும்பிலிருந்து பெறப்படும் முக்கிய பொருள் சுக்ரோஸ் ஆகும். இது கரும்பின் தண்டு பகுதிகளில் சேர்த்து வைக்கப்படுகிறது. கரும்பு ஆலைகளில் இதன் சாற்றினை பிழிந்து தூய்மைப்படுத்தப்பட்ட சுக்ரோஸ் பிரித்தெடுக்கப்படுகிறது. இப்போது கரும்பு தாவரத்தின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம்.
கரும்பில் அதிக அளவில் நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், ஜிங்க், தயாமின், ரிபோபிளேவின், புரதம் என உடலுக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள் அடங்கியுள்ளன. கரும்பில் கால்சியம், மெக்னீசியம் சத்துக்கள் நிறைவாக இருப்பதால் பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு வலிமை கிடைக்கிறது. கரும்பு அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பிளவனாய்டுகள் இருப்பதால் புற்றுநோய் செல்களை ஆரம்பத்திலேயே எதிர்த்து போராட உதவுகிறது. கரும்பில் பொட்டாசியம் மற்றும் குறைந்த அளவில் சோடியம் இருக்கிறது. எனவே இது சிறுநீரகத்தின் செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. எனவே சிறுநீரக பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. கரும்பில் அதிகமான எலக்ட்ரோலைட்ஸ் இருப்பதால் கல்லீரல் ஆற்றலை மேம்படுத்த உதவுகிறது. கரும்பில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் சருமத்தின் ஆரோக்கியத்தை தக்க வைக்க உதவுகிறது. இதனால் சரும சுருக்கங்கள், சரும பாதிப்புகள் இன்றி வயதான தோற்றத்தையும் தாமதப்படுத்துகிறது. கரும்பில் உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு வலு கிடைக்கிறது. எனவே நோய் தொற்றுகளிலிருந்து தற்காத்து கொள்ள கரும்பு நல்ல மருந்தாகும். கரும்பு சாறுடன் இஞ்சி சாறு கலந்து அருந்த வலிப்பு குணமாகும். கரும்பு சாறு உடல் சூட்டை குறைக்கும். ஒரு கப் கரும்பு சாறுடன் சிறிதளவு வெல்லம், ஒரு தேக்கரணி நெய் சேர்த்து சாப்பிட உடல் குளிர்ச்சி பெறும். கரும்பு சர்க்கரையும் சில வகை மருத்துவ குணங்களை கொண்டதாகும். சர்க்கரை கலந்த நீரினால் புண்களை கழுவி வர புண்கள் ஆறும். கரும்பு சாறுடன் இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு கலந்து அருந்தி வர பித்தம் குறையும். உடல் சூடு, குடல் புண், மூலம் போன்றவை குணமாகும். கரும்பு சாறுடன் சிறிதளவு தேன், எலுமிச்சை சாறு கலந்து அருந்தி வர மலசிக்கல் தீரும். கரும்பு கற்கண்டு தாது வலிமையை கூட்டும். கரும்பு சாறு பித்த வாந்தி மற்றும் ருசியின்மையை குறைக்கும். பாலில் கரும்பு, கற்கண்டு, முருங்கைப்பூ சேர்த்து காய்ச்சி தினசரி இரவு ஒரு கப் அருந்தி வர தாது புஷ்டி ஏற்படும். திடீர் விக்கலுக்கு சர்க்கரை சிறிதளவு சாப்பிட்டால் விக்கல் நிற்கும். நீண்ட நேரம் பேருந்தில் அல்லது வேறு விதத்தில் பயணம் செய்தால் ஏற்பட்ட உடல் சூட்டுக்கு கரும்பு சாறு அருந்த சூடு தணியும். நீரில் கரும்பு வேரை இட்டு காய்ச்சி அரை கப் வீதம் இருமுறை குடிக்க சிறுநீர் கடுப்பு தீரும். சர்க்கரை கலந்த நீரால் கண்களை கழுவ புகையால் பாதிப்பான கண்கள் நலம் பெறும். வாரத்தில் இரு நாட்கள் கரும்பு சாறு பருகலாம். தினசரி பருக கூடாது. அப்படி தொடர்ந்து பருகினால் வெட்கை, சூடு, ஜலதோஷம், நீரிழிவு நோய் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
என்னடா கரும்பு பத்தி தெரிஞ்சுக்கினியா?
ஆ கரும்பை பத்தி தெரிஞ்சுக்கணும்ண்ணா.
ம் சரி ஓகே. சரி ஓகேடா, கிளம்பலாமா?
ஆ வாங்கண்ணா போலாம்.
டேய் டேய் இரு, எங்க போயினே இருக்கிற? வழக்கமா சொல்றத சொல்லு.
என்னண்ணா வழக்கமா என்ன சொல்லுவோம்?
டேய் ஒரு வீடியோ எடுத்து முடிஞ்ச உடனே நம்ம ஃபைனலா என்ன சொல்லுவோம்?
என்ன சொல்லுவோம்?
அடா பாவி, கொஞ்ச நாள் கேப் விட்டதுக்கு எல்லாமே மறந்துட்டியாடா. சரி, ஆஹ் அதாவது நம்ம ப- நம்ம சேனலுடைய வியூவர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆஹ் அப்படின்றது எல்லாத்தையும் சொல்லு.
ஆ ஆ ஞாபகம் வந்துடுச்சு.
ஆ சொல்லு சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம போய் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.
நன்றி.